Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கரூர் இருக்கு இல்லையா, கரூரில் நடந்த சம்பவம் அப்படின்றது இன்னுமே பார்த்தோம் அப்படின்னா அந்த பகுதியில் ஆறாத வடுவாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கே அவங்களுக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்கிறதா இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக வந்துட்டு உதவிகளை அனௌன்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து பண்ணாலும் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் அதை ஒரு படி மேலே கொண்டு போகிற மாதிரி அருணா ஜெகதீசன் இருக்காங்க இல்லையா, அவங்க தலைமையில் ஒரு நபர் விசாரணை குழு அப்படின்றது அமைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரெண்டாவது நாளாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கும் அவங்க அவங்களுடைய விசாரணை அப்படின்றத நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்க புஷி ஆனந்த் இருக்கார் இல்லையா, அவரை கைது பண்றதுக்கான நடவடிக்கைகள்ல காவல்துறை இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ முக்கிய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஷீட்டி நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, அதை தாண்டி புஷி ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய போன்ஸ் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ண வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் இவங்களை கைது பண்ற முயற்சியில தமிழ்நாடு காவல்துறை இறங்கியிருக்காங்க. மேக்சிமம் இன்னைக்கு நைட்டுக்குள்ள வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்களை கைது பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கரூரினுடைய மாவட்ட செயலாளர் இருக்கார் இல்லையா, அவரை நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லியும் போலீஸ் சைடில் சொல்லப்படுது. ஏன்னா வந்துட்டு நாங்கள் எக்கச்சக்கமான டைம் வார்னிங் அப்படின்றதெல்லாம் பண்ணோம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த கூட்டம் நடக்கிற இடத்துக்கு கூட போகாதீங்க, ஒரு 50 மீட்டர் முன்னாடியே நின்று பேசுங்க அப்படின்லாம் நாங்கள் சொன்னோம். பட் புஷியானத்தாக இருந்தாலும் சரி, நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, அதை கொஞ்சம் கூட காதில் வாங்கிக்கல. அங்கே இருந்து நாங்கள் பேசணும் அப்படின்னா மைக் இருக்கு இல்லையா, மைக்கில் சரியாக கேட்காது. ஸோ நாங்கள் எங்கே பேசணும்னு சொல்லி டிசைட் பண்ணோமோ அங்கே தான் போவோம்னு சொல்லி போனாங்க. அதனால தான் இவ்வளவு குளறுபடிகள் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சைடில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா காரணம் இல்லாத கொலை அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது குற்றம் இல்லாத கொலை அப்படின்னு சொல்லிட்டு எதேச்சியா நடக்கிறது. ஆனால் அதுக்கான பொறுப்பு அப்படின்றது அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணவங்க தான் பொறுப்பு ஏற்றுக்கணும். அந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜயனுடைய தூண்கள், தாவேக்காவுடைய தூண்கள்னு சொல்லக்கூடிய ஷீட்டி நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, புஷி ஆனந்தை கைது பண்றதுக்கான நடவடிக்கைகள்ல காவல்துறை இறங்கியிருக்கு. ஸோ யார் இந்த அருணா ஜெகதீசன், அதை தாண்டி புஷி ஆனந்த் கைதாகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கா அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அருணா ஜெகதீசன் யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 2009லேருந்து 2015 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவங்க பல கேசஸ்ல முக்கியமான தீர்ப்புகள் அப்படின்றதுலையும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜெயலலிதா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சொத்து குவிப்பு வழக்கு வந்துட்டு பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டப்ப ஸோ அந்த குற்றம் சாட்டப்பட்ட கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறப்பு நீதிமன்றத்துக்கே ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறமா 2012 வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேங்க் ராபரி நடக்குது. அந்த பேங்க் ராபரியில் ஈடுபட்ட 5 பேர் என்கவுண்டர் பண்ணப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை பற்றி வந்துட்டு சிபிசிஐடி விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் பொதுநல வழக்கு வரும்போது இல்லை இதுக்கு சிபிசிஐடி விசாரணை தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை ரத்து பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் விவகாரம் இருக்கு இல்லையா, அன்னைக்கு காலகட்டத்தில் அதாவது 2018 ரொம்ப பெரிய பேசுபொருளாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஸ்டெர்லைட் இஷ்யூ அப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இவங்க தலைமையில தான் தனிநபர் குழு அப்படின்றது அமைக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 4 வருஷம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தீர ஆராய்ஞ்சு அந்த அறிக்கை அப்படின்றத கவர்மெண்ட் கிட்ட கொடுத்தாங்க. அதுல அந்த காவலர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த 18 பேர் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த கலவரத்துக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு. ஸோ அந்த 18 பேர் மேலேயும் துறை ரீதியான நடவடிக்கை அப்படின்றத எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தலா 50 லட்சம் ரூபா அப்படின்றத கவர்மெண்ட் இழப்பீடா தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாங்க. பட் அவங்க சொன்ன விஷயம் எதையுமே கவர்மெண்ட் செய்யலை அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இந்த மாதிரி முக்கியமான வழக்குகளை அவங்க கையாண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் அருணா ஜெகதீசன் வந்துட்டு கரூர் இஷ்யூவை விசாரிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமா ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அவங்களும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ப்ராப்பரா இன்வெஸ்டிகேஷன் அப்படின்றத பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அருணா ஜெகதீசன் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ற இடங்கள் இருக்கு இல்லையா, அதுல பொதுமக்கள் வந்துட்டு அவங்ககிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்லும் போது பார்த்தோம்னா பின்னாடி இருந்துட்டு காவல்துறை இருக்காங்க இல்லையா, அவங்க கையை காட்டி அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய வீடியோ கிளிப்பிங்ஸ் அப்படின்றதும் ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அருணா ஜெகதீசனுடைய அறிக்கை அப்படின்றது நேர்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பலருமே எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கூட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தில் இருந்த பலருமே அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போது கூட்டத்துக்குள்ள என்ன நடந்திருக்கு அப்படின்றது அருணா ஜெகதீசனுக்கு தெளிவா புரியும் அப்படின்னு நம்பலாம். ஏன்னா விஜயனுடைய ரசிகர்கள் அப்படின்ற போர்வையில உள்ள நடந்தவங்க விஜயை நோக்கியே செருப்பு வீச வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அவர் தலைக்கு மேல செருப்பு வரதும் அதை பவுன்சர்ஸ் தடுக்கிறதும் தெளிவா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா படம் பிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு மத்தியில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தவெக சார்பில் இதுல சதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் இருக்கு இல்லையா, ஸோ மதுரை உயர்நீதிமன்றத்தின் கீழே தான் வந்துட்டு கரூர் பகுதி வரதுனால அங்க வழக்கு அப்படின்றது போட்டிருக்காங்க. அந்த வழக்கு இன்னைக்கே விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்ட நிலையில நாளைக்கு விசாரிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா புஷி ஆனந்த் இருக்கார் இல்லையா, அவரை கைது பண்றதுக்கு முழு நடவடிக்கையில காவல்துறை இறங்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கூட்டத்தை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் அத்தனை டைம் வந்துட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்றத எடுக்க சொன்னோம். நாங்கள் பல இடங்கள்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜய் இருக்கார் இல்லையா, விஜயவா இருந்தாலும் சரி கட்சி நிர்வாகிகளையா இருந்தாலும் சரி தொடர்பு படுத்தி பேசிக்கிட்டே இருந்தோம். இந்த மாதிரி வேணாம், இது வந்துட்டு உயிர் சேதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தொடர்ந்து அவங்கள்ட்ட பார்த்தோம் அப்படின்னா வலியுறுத்தினோம். பட் விஜய் அதை தாண்டி கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, முக்கியமாக ஆதவ் அர்ஜுனா, புஷி ஆனந்த் மாதிரி, சிடி நிர்மல்குமார் இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் தான் நாங்கள் சொல்றதை கேட்கவே இல்லை. ஸோ அவங்களால தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி அவங்கள கைது பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்க இல்லையா, நேரடியாக விஜய் மேலே கை வச்சோம் அப்படின்னா அது அரசியலில் ரொம்ப பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், விஜய்க்கு ஒரு ரொம்ப பெரிய ஆதரவு அது ஏற்படுத்தும். அப்படின்றதுனால தான் விஜயனுடைய நிழல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷீட்டி நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் மாதிரியான ஆட்களை கைது பண்ணுறதுக்கு காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பொதுக்கூட்டம், பரப்புரை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல உயிரிழப்பு அப்படின்றது ஏற்படுறதுக்கு இவங்களை கைது பண்ணுறது அப்படின்றது சரியா தப்பா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டாடா, பாய் பாய்.